பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ரூ தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்ததால் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக கவிழ்ந்தது. அரசியலமைப்பின் 49 பிரிவை பயன்படுத்தி தானாகவே நம்பிக்கை வாக்கெடுப்பை தோற்றுவித்த ஃபைருவுக்கு வாக்கெடுப்பில் 194 வாக்குகள் மட்டுமே ஆதரவாக கிடைத்தன. எதிராக 364 வாக்குகள் பதிவாகின. ஆளும் கட்சி உறுப்பினர்களே எதிராக வாக்களித்தது இந்த தோல்வியை இன்னும் கணிசமாக்கியது. பிரான்சில் ஐந்தாவது குடியரசு வரலாற்றில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த முதல் பிரதமராக ஃபெய்ரூ பெயர் பதிவாகியுள்ளது. இந்த தோல்வியின் சட்டம் சார்ந்த விளைவாக அரசியலமைப்பின் 50வது பிரிவின்படி பிரதமர் ஃபெய்ரூ தனது ராஜினாமாவை ஜனாதிபதியிடம் வழங்க வேண்டும். இது கட்டாய விதி என்பதால் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கு அதனை நிராகரிக்க எவ்வித உரிமையும் இல்லை. எனினும் புதிய பிரதமர் நியமிக்கப்படும் வரை ஃபெய்ரூ தற்காலிகமாக அன்றாட நிர்வாக கடமைகளை தொடரலாம். இந்நிலையில் மேக்ரோனின் முன்னிலையில் மிகப்பெரிய சவாலாக புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பது உள்ளது எனவும் இடதுசாரி சோசலிஸ்ட் தலைவர் ஆலிவர் ஃபோர் பிரதமர் பதவிக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மறுபுறம் வலதுசாரி குடியரசுக் கட்சியின் புரூனோ ரெதாயோவும் தம்மை பிரதமர் பதவிக்கு தகுதியானவராக முன்னிறுத்தியுள்ளார். தீவிர வலதுசாரியான மரின் லுபெனின் தேசிய பேரணி கட்சியும் தங்களது வழிகாட்டியான ஜோர்தான் பார்டெல்லாவை பிரதமராக வலியுறுத்தி வருகின்றது. அனைத்து கட்சிகளும் தங்களது கோட்பாடுகளை தாங்கும் கூட்டணிகளை தேடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் அக்டோபர் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமைக்குள் அரசின் வரவு செலவு தாக்கல் செய்ய வேண்டிய திகதியால் மேக்ரோனுக்கு சிறிய நேர எல்லையே உள்ளது. எனவே புதிய பிரதமரை விரைவில் நியமிக்க அவரால் முடியாமல் விட்டுவிட முடியாது. முடிவாக மேக்ரோனிடம் இன்னும் இரண்டு முக்கிய வாய்ப்புகளே உள்ளன. ஒன்று நாடாளுமன்றத்தை கலைப்பதோ அல்லது தானாகவே பதவியோ விலகுவதாகும். எனினும் தற்போதைக்கு அவர் இந்த இரண்டு வாய்ப்புகளையும் தவிர்த்துள்ளார்.